இந்த பங்குனி மாதம் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்பாடி எனக்கே பெரிய மூச்சு வாங்குது. அனுபவிக்கிற உங்களுக்கு எப்படி இருக்கும்? நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் மகர ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் இந்த பங்குனி மாதம். போட்டு வச்சாலும் பரவாயில்ல, வச்சு வச்சு செஞ்சு என்னை ஒரு வழியாக்கி நானே நான் இல்லாத மாதிரி ஒரு குழஞ்சு போய் உட்காந்துருக்கிற மாதிரி பண்ணிட்டு என்னத்துக்கு நான் ராசி பலன் பார்க்கணும், கடவுள் இல்லை சாமி இல்லைன்ற நிலைமைக்கெல்லாம் வந்துட்டேன் நான். இனிமேல் ராசி பலனை பார்த்து என்ன பிரயோஜனன்ற அளவுக்குலாம் நான் தூக்கி போட்டாச்சு. சாமியும் பொய், ஜோசியமும் பொய், ஜோசியக்காரங்களும் பொய், வாழ்க்கையே பொய், இந்த மாதிரி வாழ்வே மாயம்லாம் சுற்றிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாதம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக இருக்குங்க டைம் பீரியட், சான்ஸே இல்லை. இந்த சகாரா பாலைவனத்தில் சாரல் தெளிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்க போகுது. செம்மையாக சிலிர்க்க போகுது இந்த மாதம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ நல்லா இருக்கு. கவலைலாம் படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பாலைவனமாக இருந்த வாழ்க்கை இனிமே அப்படியே பூங்கொத்தா விரிய போகிறது.